சாய்ராம் வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். கொஞ்ச நாளாக வீடியோவுக்கு வர முடியல, இப்போ தான் வீடியோவுக்கு வந்திருக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு போட்ட வீடியோ தான் என்னுடைய தங்கைகள் அப்படின்னு சொல்லி நரைமுடி வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பொண்ணுக்கு வந்து சுத்தமாக முடி நரைச்சி போச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன் சாய்ராம். இப்போ வந்து நம்ம SVR herbal hair ஆயிலுக்காக தான் நான் பேச வந்திருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு, அப்போ வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தா. நாங்கள்லாம் ஒன்றா தான் இருந்தோம். அந்த பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ டெய்லாம் அடித்தாங்களா என்னான்றது தெரியல. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க அக்கா தங்கச்சி அக்கா பொண்ணுங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கீழே தான் இருக்கும். அது சில பேருக்கு வந்து முடி சொல்லுவோம், சில பேருக்கு வந்து முடி வந்து குட்டி லாங்காக சின்னதாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நீட்டாக முடி வளரும். அந்த வைராவில் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே இடுப்புக்கு கீழே இருக்கும் முடி. பார்த்திங்கன்னா நல்லா அடர்த்தி, இந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கும் முடி எல்லாருக்குமே. ஆனால் இன்றைக்கி என்ன கண்டிஷனில் இருக்காங்க தெரியுங்களா? ஃபுல்லாக இது எல்லாமே சொட்டை விழுந்து போச்சு. ஏன்னா பெண்களுக்கு மட்டும் சொட்டை கிடையாது, ஆண்களுக்கு மட்டும் சொட்டை கிடையாது. வழுக்க பெண்களுக்கும் நிறைய பேருக்கு இன்றைக்கி வழுக்க விழுது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்ற பொருளில் வந்து நிறைய சத்து கிடையாது, ஹெல்த்து கிடையாது. நம்ம சாப்பிட்றது நிறைய கெமிக்கல் தான் சாப்பிட்றோம். அதனால தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை வருது. அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே முடி ரொம்ப டேமேஜாக இருக்குது. அக்கா நீங்கள் எண்ணெய் கொடுங்க, நாங்கள் விற்று தரோம், நாங்களும் யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் விற்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, எனக்கு எந்த குறையும் இல்லை, எல்லாமே ஆன்லைனில் நல்லா வியாபாரம் போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணெய் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன் நான் அவங்களுக்கு எல்லாருக்குமே. முடி வந்து அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நரைமுடி வந்ததும் அவளோட அழகு, இளமை, தோற்றங்கள் எல்லாமே மாறி போச்சு. மெயின் வந்து ஆயிலுக்காக தான் நான் பேச வரேன். நீங்கள் நினைக்கலாம் என்னுடைய ஆயிலுன்றது இப்போ நிறைய ஆயில் போய்கிட்டு இருக்குது. நம்ம ஆயில் வந்து நிறைய பேர் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இயற்கை முறையாக தாங்க பண்ணுறாங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மட்டும் வாழணும், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், நான் தான் பெஸ்ட்டு அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், அதில் நம்மளும் நல்லா இருக்கணும், சரிங்களா? ஏன்னா இப்போ ஆயிலுன்னு தடுக்கி விழுந்தால் ஏகப்பட்ட ஆயில் போய்கிட்டு இருக்குது, நிறைய ஆயில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பார்க்குறேன், பரவாயில்ல. ஏன்னா இதுதான் நமக்கு தேவை. ஏன்னா நிறைய கெமிக்கல் அது அப்படின்றத தாண்டி இப்போ மக்கள்கள் வந்து நிறைய பேர் வந்து வீட்டிலேருந்து நிறைய மசாலா கொடுக்குறாங்க, வீட்டு முறைப்படி எல்லாமே கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை வாங்கி சாப்பிட்டுட்டு உங்கள் உடம்ப என்ன நான் தயாரிக்கிறதுன்னு இல்லை, யார் எந்த சேனலில் வீட்டு பொருள் வீட்டு முறைப்படி செய்கிறது கரெக்டாக கண்டிப்பாக நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா வீட்டில் செய்கிறவங்க எந்த கெமிக்கலும் கலக்க மாட்டாங்க, எந்த பொருளாக இருந்தாலுமே நேச்சுரலாக தான் கொடுப்பாங்க. அதனால் நம்பி நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். அதோட நாங்களும் நேச்சுரலாக கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க, அன்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து எப்படின்னா ஒரு கடைக்கு நம்ம நினைப்போம், தனியாக நின்று ஒருத்தவங்க அந்த இடத்துல தனி ஒரு கடை இருந்தால் தான் ஒருத்தர் பிழைக்கலாம்னு நம்ம நினைப்போம். அது கிடையாது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டு ஒரு வியாபாரம்னும் போது ஒரு வியாபாரி நிற்கிற இடத்துல 10 வியாபாரி இருந்தால் அந்த 10 பேருக்கும் வியாபாரம் ஓடும். ஒருத்தவங்களா நின்னா அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளால் ஜெயிக்கலாம் முடியாது. 10 பேருக்கிட்ட நிறைய பேர் வரும்போது அந்த 10 பேர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? அந்த 10 பேரில் 11வது ஆளாக நானும் இருக்கணும்னு விரும்புகிறேன். அந்த 11வது ஆள் உங்களுடைய அன்பு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மெயின் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆயில் வந்து நரமுடி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் இன்னும் இந்த ஹேர் டை ஆயில் காய்ச்சி ஒரு 2 டைம் தான் யூஸ் பண்ணினேன். அதுக்கப்புறம் இன்னும் நான் காய்ச்சி நான் இன்னும் தலைக்கு அந்த எண்ணெய் போடலை. அதுக்கப்புறம் டை ஆயில் தடவலை. கண்டிப்பாக நம்ம எஸ்விஆர் ஆயில் கூட வந்து நிறைய இப்போ நம்ம வந்து ஆஃபரில் போட போகிறேன். அதுக்கான வேலை போய்கிட்டு இருக்குது, வேலை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் ஒரு 10 நாளுக்குள்ளே நீங்கள் ஆஃபர் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு ஆஃபர் நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே வந்து சேரணும். அதுதான் நான் அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டே வருது. சரி, டிலேலாம் வேண்டாம், அந்த வேலை நடக்கிறபடி நடக்கட்டும், நம்ம இப்போ செய்கிறபடி செய்யலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்கறத கொடுப்போம், அதுக்கப்புறம் வேலை தொடங்கி எப்படி போகுதோ அப்படி போகட்டும்ன்ட்டு மெயின் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆஃபரில் போட ரெடி ஆகிட்டேன். நம்ம எஸ்விஆர் ஹெர்பல் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் வாங்குகிற விலைக்கு போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குகிற விலைக்கு நான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறேன். சீக்கிரம் புது புது பொலிவுடன் எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வரும். பாட்டில் இது கிடையாது, வேறு பாட்டில் மாற்றுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து 1/2 லிட்ரு, 1 லிட்ரு, 1/4 லிட்ரு கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து 1/2 லிட்ரு போடுறேன், ரெண்டாவது பேட்ச்சு 1/4 லிட்ரு போடுறேன், மூணாவது பேட்ச்சு 1 லிட்ரு வரும். அது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரேட்டாக தான் வரும். நீங்கள் வாங்குகிற மாதிரி தான் நான் கொடுக்க போகிறேன். சீக்கிரம் பார்த்துக்கிட்டே இருங்க. என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அது மட்டும் கிடையாது, அதில் கிஃப்ட்டும் சேர்ந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. கிஃப்ட்டும் கொடுக்க போகிறேன். நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு, நிறைய கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணிடாதீங்க, மறந்தும் இருந்துடாதீங்க. ஏன்னா எஸ்விஆர் ஆயில் மட்டும் கிடையாது, அது கூட உங்களுக்கு வந்து வரப்போகிறது வந்து கிஃப்ட்டும் கொடுக்க போகிறேன். அது கிஃப்டெல்லாம் என்னன்றதை நான் ஆஃபர் போடுறதுக்கு முன்னே நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு. வரப்போகுது பாருங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், இப்போ 1/2 லிட்ரு, 1 லிட்ரு, 1/4 லிட்ரு போட போகிறேன். மெயின் வந்து இனி வந்து வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எல்லாருமே தடவுங்க. ஏன்னா 100 ml பத்தலை பத்தலை பத்தலைன்றது தான் எல்லாருக்கும் கம்ப்ளைண்ட்டு.
100 எண்ணெய் பத்தலை, அப்புறம் ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. நிறைய பேர் 2 பாட்டில் வாங்குறவங்க ஒரு பாட்டில் வாங்குறாங்க. இனி அந்த கவலை வராது உங்களுக்கு. நீங்கள் இனிமேல் எப்பயுமே ஸ்டாக் இருந்து அடுத்த பாட்டில் வாங்குற அளவுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கொடுக்குற அளவுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு வந்து நீங்களும் சேர்ந்து, நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம ஆயில் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மெயின் வந்து ஆயில் வந்து தலைக்கு மட்டும் யூஸ் பண்ணணுன்றது கிடையாது. தலைவலி, கைவலி, கால் வலி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சரிதான், இது ஆயில்ன்றதை விட ஒரு அருமருந்துன்னு நினச்சி நீங்கள் நல்லா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மெயின் வந்து நரமுடின்றது வரவே வராதுங்க. இன்றைக்கி தடவுனா நாளைக்கு சரியாயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் கேரண்டி தர முடியாதுங்க. வாங்கி ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அந்த அளவுக்கு எங்களால் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வாங்குற மாதிரி தான் இப்போ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஆயில் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆயில் வரப்போகுது உங்களுக்கு. நீங்களும் வாங்கி தடவி நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே இந்த எண்ணெய் தடவுற அளவுக்கு நான் கொடுக்க போகிறேன். அந்த அளவுக்கு மார்க்கெட்டு இப்போ நம்ம கொண்டு வந்து சேர்க்க போகிறோம் உங்களுக்கு. முன்கூட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வெட்டி இப்படி இருக்குது அப்படி இருக்குன்றதை தாண்டி ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் வந்து ஒரு 100 பாட்டில் மட்டும்தான் நான் போட போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நமக்கு கம்பெனின்றது பெரிய லெவல் வேலை செஞ்சு நிறையா பொருள் போட்டால் எல்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறோம், கரெக்டாக போகுதான்னு பார்த்துட்டு செய்யலான்ட்டு 100 பாட்டில் மட்டும்தான் நான் இப்போ ஆஃபரில் போட போகிறேன். அந்த 100 பேர் யாருன்றது தெரியாது. அந்த 100 பேருக்கும் கிஃப்ட்டு காத்துக்கிட்டு இருக்குது. இது கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனால் எனக்கு மறைக்கலாம் தெரியாதுங்க. 100 பாட்டில் போட்டுட்டேன். பாட்டில் வருது, ஸ்டிக்கர்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்குது. எப்படி இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளில் ஆயில் வெளியே வந்துடும். வந்த பிறகு அது உங்களுக்கு ஃபேவரட்டான ரேட்டில் தான் வரப்போகுது. எப்படி 1/2 லிட்டர் பேக்கிங் தான் என்கிட்ட. என்னை பொறுத்த அளவுக்கு நம்ம எஸ்விஆர் ஆயிலை பொறுத்த அளவுக்கு யாருமே ரேட்டை கேட்கவே மாட்டாங்க. ரேட்டை கேட்டுட்டு இவ்வளோ கம்மியாக கொடுங்க, ரேட்டு அதிகம் அந்த மாதிரி கேட்டதே கிடையாது. ஆனால் நான் வந்து ரேட்டு வந்து கேட்கலனாலும் இதில் வந்து நிறைய பேர் வந்து ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்னா என்ன எங்களுக்கு பத்தலை, கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. மெயின் வந்து இந்த பாட்டில் வந்து மாறுது, வேறு பாட்டில் போடுறோம். ஆனால் இந்த பாட்டில் வரும் 100 ml இதுதான் வரும், சரிங்களா? 100 ml இது வரும். 1/4 லிட்ரு, 1/2 லிட்ரு, 1 லிட்ரு வேறு பாட்டில் மாறுது. அதுக்கான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 100 பாட்டில் மட்டும்தான். அது யார் அந்த லக்கி மேன்கள், யார் லக்கி, என் பொண்ணு பையன், நீங்கள் யார் அந்த லக்கிங்க வின்னர்கள் அப்படின்றது தெரியாது. ஏன்னா ஒரு 3 பேருக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்டு காத்துக்கிட்டு இருக்குது, அதுவும் நான் கொடுக்க போகிறேன். என்னடா இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருக்கா ஒன்றுமே செய்யலைன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான வேலையெல்லாம் அப்பா பயங்கரமாக மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்குது. அதனால் இந்த டைம் வந்து வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்குது. பாட்டிலெலாம் ஆர்டர் போட்டு ஸ்டிக்கர் அடிக்க போகிறோம்.
எண்ணெய் காய்ச்சி உங்களுக்கு பேக்கிங் பண்ணி நாங்கள் கொண்டு வந்து கொடுக்கறது தான் வேலை. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பொருள் உங்களுக்காக நான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். என்னால் என்னெல்லாம் பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அத்தனை பெஸ்ட்டும் நான் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் வாங்கி சாப்பிட்ற பொருளும் நான் கொடுக்குறேன், அதுவும் வாங்கிக்கலாம். ஏன்னா பாபா நிறையங்க இதெல்லாம் இந்த திறமெல்லாம் ரொம்ப நாளைக்கு முன்னே இருந்திருந்தால் நம்ம வந்து இந்த இடத்துல உட்காந்துருக்க தேவையில்லை. எல்லாமே அதெல்லாம் இவ்வளவோ ஒருத்தவங்களால முடியுமானாக்கா இதெல்லாம் என்னால் முடியாது, அவரால் முடியும். அத்தனையும் அவர் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காரு. அதை தான் நான் வந்து உங்களுக்கு சேர்க்க போகிறேன். அதனால் நீங்கள் எல்லாமே அந்த 100 நபர்கள் யாருன்றது எனக்கு தெரியாது. எதுக்காக நான் 100 பேர் 100 பாட்டில் அடிக்கிறேன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நிறைய பணம் போட்டு நிறைய எடுத்து நமக்கு வேலை செஞ்சவங்க வந்தவங்க போனவங்க நிறைய பேர் வந்து கம்பெனியில் பணம் நமக்குள்ளே வராமல் அவங்களே பணம் எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய நிறைய செஞ்சு செஞ்சு நிறைய லாஸ் பண்ணிட்டேன். அந்த மாதிரி வேலை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேட்ச்சு 100 பாட்டில் அடிக்கிறேன். அடுத்த பேட்ச் வந்து எல்லாமே ஆஃபரில் தாங்க போட போகிறேன். அடுத்த பேட்ச் வந்து 1/4 லிட்ரு வரும். ரேட்டு வந்து நான் ஆஃபர் ரெடி பண்ணி பாட்டிலோடு தான் உங்களுக்கு ரேட் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் ரெடியாக இருந்துக்குங்க, வாங்க ரெடியாக இருந்துக்குங்க, சரிங்களா? நம்ம எஸ்விஆர் ஃபேமிலி யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ ஆயில் வாங்குறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஃபேவரட்டான ஆஃபர் வரப்போகுது. டக்குன்னு நீங்கள் ஆர்டர் போட்டுடுவீங்க, அந்த மாதிரி ஃபேவரட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் பாருங்கள், எஸ்விஆர் வாங்குங்க. மெயின் வந்து நரமுடி வரவே வராதுங்க. இப்போலேருந்தே நம்ம ஆயில் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் தடவுற மாதிரியே தடவுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அந்த அளவுக்கு தடவுற அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் 1/2 லிட்ரு வரும். அடுத்த பேட்ச் வந்து 1/4 லிட்ரு போடுறேன். அதுக்கு அடுத்த பேட்ச் வந்து 1 லிட்ரு போட போகிறேன். ஏன்னா ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தான் நான் கொண்டு போக போகிறேன். இப்போ நான் செய்கிறது சரியா தப்பா அப்படின்றதும் எனக்கு தெரியாது. ஏன்னா ஆயில் ஸ்டாக் நிறைய இருக்கும். நான் பாட்டில் அடிக்க போகிறது வந்து 100 தான் அடிக்க போகிறேன். ஏன்னா பாட்டிலுங்க இது நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அடுத்த ஸ்டெப்பு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான். பாட்டிலெல்லாம் ஆர்டர் போட்டாச்சு. இனிமேல் ஸ்டிக்கர் மட்டும்தான் வரணும். வந்த உடனே பாட்டிலெலாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் நான். அது எல்லாமே எல்லாம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான். ஏன்னா இதெல்லாம் ஒன்றுமே தெரியாத நாளையில் நம்ம இந்த பாட்டிலெல்லாம் ரெடி பண்ணோம். நான் ரெடி பண்ணேன்னா அப்பா தான் ரெடி பண்ணார். அதே மாதிரியே இப்போதைக்கு நான் எல்லாமே கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினச்சி தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மெயின் வந்து நம்மக்கிட்ட வாங்குறவங்க உங்களுடைய பாட்டில் எனக்கு எந்த ஒரு விளம்பரமும் தேவையில்ல, சாதாரண பாட்டிலில் நீங்கள் ஊற்றி கொடுங்க உங்கள் எண்ணெய், அது போதும் எனக்கு, இந்த ஆயில் கொடுங்கன்னு சொல்லி எல்லாமே 1/2 லிட்ரு 1 லிட்ரு தான் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் சரின்ட்டு 1/2 லிட்ரு கொண்டு வரேன். அது 100 பாட்டில் மட்டும்தான்.
இது வந்து 100 பாட்டில் தான் சிம்பிளாக சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னா, ஆமாங்க, நம்ம ஏழ்மையாகவே பண்ணுவோம். அது பயங்கர பந்தா அது இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் மக்களுக்கு கொடுப்போம். சிம்பிளாக கொண்டு போகலாம். ஏன்னா பெருசாக கொண்டு போய் நான் கீழே விழுந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது பெருசாக தான் ஆரம்பித்தேன், கீழே விழுந்துட்டேன். இப்போ நம்ம சிம்பிளாக கொண்டு போயிட்டு அடுத்த கட்டம் என்னன்றது நீங்கள் இது எல்லாமே உங்களுக்காக தான். சரிங்களா? நீங்கள் தான் எனக்கு அன்பு, ஆதரவு, உங்கள் சப்போர்ட்டு எல்லாமே நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும். உங்கள் ஃபேமிலியாக நினச்சி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது என்னுடைய சொந்தங்கள்லாம் நீங்கள் தான் சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி என்னுடைய சொந்தம் உறவு அப்படின்னா எல்லாமே நீங்கள் தான். நான் இந்த டைம் வந்து ஆயிலுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து என்ன கொடுக்க போகிறேன்னு உங்களுக்கே தெரியும். நம்பிக்கையோடு வாங்கி எல்லாமே சாப்பிடுங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிட்றது நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் நல்லா இருக்குன்னு சொன்ன பிறகு தான் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆயில் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பொருள் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே எப்படி செய்ய போகிறேன், எனக்கு ஆள் சப்போர்ட்டுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆள் என்னங்க சப்போர்ட்டு, அவர் பார்த்துக்குவார். அவர் இருக்கும்போது நமக்கு என்ன பயம், சரிங்களா? எல்லாமே அவர், நான் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அவருக்கு தெரியும் நம்மளை எப்படி கூப்பிட்டு போகணுன்ட்டு. அதனால் அவர் மேலேயும் நம்பிக்கை வச்சு உங்கள் மேலேயும் நம்பிக்கை வச்சு வேலை ஸ்டார்ட் பண்ணுறேன். மெயின் வந்து இது கூட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் இதை தான் உண்மை சொல்கிறேங்க. நான் 100 பாட்டில் மட்டும்தான் அடிக்கிறேன், சரிங்களா? 100 பாட்டில் 6 லிட்டர் பாட்டில் போட போகிறேன். அந்த 100 பாட்டில் வாங்குறவங்களுக்கு 3 பேருக்கு கிஃப்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்றது எனக்கு தெரியாது. எப்படி பார்த்தாலும் வர 1ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ஆஃபர் அறிவிச்சிடுவேன், வந்துடும். அடுத்தடுத்து உங்களுக்கு ஆயில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான வேலையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கான சாட்சி வந்து நம்ம புதிய இடத்துல உட்காந்துருக்கோம், சரிங்களா? நான் எங்கே இருக்கேன் என்னன்றதெல்லாம் அப்புறமா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? ஆனால் நம்ம இடம் மாறிட்டோம், அதனால் இடம் மாறிட்டும். சாதாரணமாக பாருங்கள், அப்படியே மொட்டை மாடியில் உட்காந்து, மொட்டை மாடியில் பால்கனியில் தான் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஆஃபீஸ்லாம் உள்ளே செட் பண்ணலை. எல்லாத்துக்குமே இடம் ரெடியாக இருக்குது, ஆஃபீஸெல்லாம் ரெடியாக இருக்குது. எல்லாம் ஜாமான் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஷிஃப்ட்டு பண்ணணும், அடுக்கணும், அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. மெயின் வந்து முடி வந்து கருமையாகுங்க. நம்ம வந்து இப்போலேருந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருமே நம்ம ஆயில் தடவ ஆரம்பிச்சிடுங்க. முடி கொட்டாது, வந்து நரமுடி வராது. சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வசதி, பயங்கர பிஸ்னஸ் மேன், பயங்கர கோடிக்கணக்கான பணம் இப்படிலாம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் தலையில் முடியலன்னா அந்த அழகே போயிடுது. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம ஒரு ஆயில். ரெண்டாவது வந்து ஆயில் வந்து நீங்கள் தடவிக்கிட்டே இருக்கணுமா, தடவி தலையில் எண்ணெய் சத சதன்னு இருக்கணுமானா அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் தலையை தேய்ச்சி குளிச்சுட்டு உடனே உங்கள் வேலை, குளிக்கிற நேரம் மட்டும் நீங்கள் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் தடவி குளிக்கிற மாதிரி மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை தடவுனாலே போதும், அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் வரும். மெயினாக வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு நரமுடி, பாவம் பிள்ளை பாவம், என்ன கேட்டிருக்காங்க அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு ஆயிலெலாம் அனுப்பணும். இந்த மாதிரி இருக்குது சைரா. கண்டிப்பாக எஸ்விஆர் ஹெர்பல் வந்து ஆயில் ஒரு ஒரு வீடும் வாங்குங்கன்னு கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சீக்கிரம் கூடிய சீக்கிரம் விரைவில் ஆஃபர் எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் பெஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அது என்னன்னு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கான வேலை போய்கிட்டு இருக்கு. பாட்டிலில் ஆர்டர் போட்டு நம்ம ஸ்டிக்கர் ரெடி பண்ணி இப்போ ஆயில் காய்ச்ச போகிறேன். வேலை இடமும் மாறியாச்சு. எல்லா வேலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இனிமேலாக உட்காந்துருக்க வேலை இல்லை. பாபா உட்காந்துருக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, வேலை ஸ்டார்ட் பண்ணுன்ட்டாரு. ஏன்னா அவர் வேலையை தொடங்கிறதுக்கு ஜிஎஸ்டி ஆஃபீஸ் சொல்லிக்க வந்து எல்லா வேலையும் நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரு. இனி அப்பா கரெக்டாக கொண்டு போயிடுவார். நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருங்கன்னு கேட்டுட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. எஸ்விஆர் ஹெர்பல் வந்து ஆஃபரில் வருது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மெயின் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் வந்து இந்த வீடியோ நான் போட போட உங்களுக்கு வரும். இதில் நிறைய வந்து உங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்க போகிறேன். என்ன கொடுக்குறேன்னு நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள்.